ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது என்னோடய நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் ஆசை. 15 வருஷம் கழித்து இப்போ தான் நிறைவேறி இருக்கிறது. அதுவும் ஒரு ஃபங்க்ஷன், அதனால தான். ஸோ இது தனியாக எடுக்கணும் அப்படின்னாக்கா நான் எடுத்திருக்கவே மாட்டேன். ஃபேமிலிக்காக வேண்டி எடுத்தாகணுன்னா எடுத்திருக்க மாட்டேன். என்னுடைய பசங்களுக்கு காது குத்து. ஸோ எல்லாருமே வருவாங்க. வந்தால் ரொம்ப ஹீட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லி எடுத்தது. என்னுடைய சிஸ்டர் டாட்ரு வந்து ரொம்ப சின்ன பொண்ணு, அவள்லாம் எப்படி படுக்கிறது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு வந்தேன். ஆனால் ரொம்ப அது குகையில் போட்டால் இருக்கிற மாதிரி இருக்குங்க. நான் இருக்கிற வீடு வந்துட்டு ரெண்ட் ஹவுஸ் தான். ஸோ இது சம்மர் ஹாலிடேலாம் ஒர்த்து கிடையாது. இந்த வீட்டிலாம் இருக்கவே முடியாது வந்து. ரொம்ப ஆனால் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்துகிட்ருக்கேன். ஆனால் எனக்கு எப்போ தான் வரும்னு தெரில விடிவு காலம். பூமி பூஜை போட்டது போட்டது படியாகவே இருக்குது. இன்னும் வீடு கட்டலை. அது போட்டு 1 இயருக்கு மேலே ஆகி போச்சு. பூமி பூஜை போட்டு அது அப்படியே கிடக்குது. எப்படா நானும் போய் சொந்த வீட்டில் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மன ஆதங்கம் எனக்கு தினசரி எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் கூட எனக்கு அந்த எண்ணங்கள் வராமல் இருக்கவே இருக்காது. எப்படா போகிறோம் எப்படா போகிறோம் அப்படின்னு சொல்லி. ரெண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 4. அதுக்கு மேற்கொண்டு நான் கொஞ்சம் வீடு நல்லா பார்க்கணும் அமையணும் அப்படின்னாக்கா 5, 6, 7 அந்த மாதிரி போகும். அது எதுக்கு அவ்வளோ தூரம் கொடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு, அதுக்கு ஏதாவது பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு அப்படியே ஓட்டிகிட்ருக்குறேன். ஆனால் அது எப்போ எனக்கு அமையும்னு தெரியல சொந்த வீடு. கடவுள் சித்தம். இது ஆனால் எடுத்த அன்றைக்கி ஹாப்பியாக இருந்ததுங்க. அப்பா நம்மளும் ரொம்ப நாள் கழித்து வாங்கிட்டோமேன்னு சொல்லி. ஆனால் வாங்கினதுக்கப்புறம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி. நம்ம மேலே அந்த பெட்டு மேலே கட்டில் சோஃபாவில் அந்த மாரி படுத்தால் மட்டும்தான் ஏர் காற்று வருது. மற்றபடி நம்ம தன் தரையில் படுக்கும்போதெல்லாம் காற்றே வரல. ஸோ ஏன்டா வாங்கினோம் அப்படிங்கிற மாரி ஃபீல் ஆகிடுச்சி. அதனால் இது பசங்க ரூமில் மட்டும் வச்சுப்பாங்க, பசங்க மட்டும் யூஸ் பண்ணிக்குவாங்க. நாங்கள் ஹாலில் வந்து படுத்துக்கிறதுனால இது யூஸ் பண்ணிக்கிறதில்ல, ஃபேனில் படுத்துக்குவோம். எப்போயாவது ஒன்ஸ் எனக்கு வந்து ரொம்ப வெக்கையாக இருந்தது அப்படின்னாக்கா வந்து படுப்பேன் வந்து. ஆனால் இது எதுக்கு ஓகே அப்படின்னாக்கா, அதான் சொல்கிறேன்ல, அந்த பெட்டு கொஞ்சம் அதுக்கு ஈக்குவலாக இருக்குங்களா, அதுக்கு வேணால் ஓகேவாக இருக்குது. இந்த கீழே வந்து தன் தரையை வந்து ஓகே கிடையாது. இது வந்து பிராண்டு நேம் வந்துட்டு வோல்டாஸு. ஸோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து எல்லாம் சொன்னாங்க. பட் ஆனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி. இதுலேயே நிறையா ப்ராண்டு யூடியூப்பில் பார்த்தேன். சரி அங்கே கேட்டேன், இல்லைன்ட்டாங்க, இதுதான் இருக்குதுன்னாங்க. சரி போனதுக்கு வேறு இவ்வளோ தூரம் போனது வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை தூக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு ஃபேனுங்க, இது வந்து இதுவும் எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை. இது என்னோடய சிஸ்டர்ஸ் வீட்டில் எல்லாத்து வீட்லேயுமே இருக்குது, ஆனால் நம்ம வீட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லி இதுவும் அன்னைக்கு அப்படியே எடுத்தேன். இதெல்லாம் வந்து டியூ தான், டியூ கொட்டி தான் எடுத்திருக்கிறேன் அதெல்லாம் வந்து. ஸோ நம்மள்ட்ட பல்க் அமௌண்ட்டெல்லாம் கையில் கிடையாது, டியூ தான். அதனால் சீட்டை போட்டு அமௌண்ட்டை வந்து மந்த் மந்த்து போகிற மாதிரி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. பசங்களுக்கு ஆனால் ரொம்ப ஹாப்பி. அம்மா என்னம்மா சொல்லாமல் நீங்கள் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாங்க. ஆமாப்பா ரொம்ப நாள் ஆசை இல்லை, ஸோ அதனால் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். ஃபேன் ஓகே, ஃபேன் வந்து நல்லா இருக்குது. ஃபேனு இது இந்த ரெண்டு மட்டும்தான் வந்து வாங்கினேன், மற்றபடி எதுவும் வந்துட்டு வாங்கலை. இது டியூவை தான் வந்து இப்போ ஒரு 6 மந்த்து போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது ரொம்ப நாளாச்சு அந்த வீடியோ எடுத்து போடணும் போடணும்னு பார்த்தேன், போடவே இல்லை. அது இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஸோ என்னுடைய மெமரபுளான ஒரு மூமெண்ட்டு இது. ஆசைப்பட்டது இல்லையா, ஸோ ஆசைப்பட்டான், ஆனால் ஃபங்க்ஷனுக்காக வேண்டி வாங்கினது. ஆனால் ஒன்றுங்க, லைஃப்பில் கனவு காணக்கூடாது. கனவு காணக்கூடாதுன்னா எதிர்பார்ப்புகள், கனவு காணலாம், அந்த கனவு வந்து பழிக்கும் வரை அதே சிந்தனையில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆனால் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. கனவு காணுங்க, ஆனால் அது எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடாது. எதிர்பார்த்து இருந்தோம் அப்படின்னாக்கா, எதிர்பார்ப்பு இருந்ததுனாக்கா ஏமாற்றம் தான் அடையணும். ஸோ எனக்கு பல ஏமாற்றங்கள் லைஃப்பில் வந்து நம்ம வந்து அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், நம்மளும் ஒரு ரிச் ஃபேமிலியாக வந்துட்டு இருக்கணும், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு நல்லா ஃபேமிலியை வந்து கொண்டுகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி எனக்கும் நிறைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே உண்டு. ஆனால் பட்டு எதுவுமே நடக்கலை. நான் ரெண்ட்டு ஹவுஸில் இருப்பேன்னு சொல்லி சத்தியமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையவே கிடையாது. வந்து என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஓன் ஹவுஸ் தான், நான் மட்டும்தான் ரெண்ட்டு ஹவுஸு. ஸோ எனக்கு அதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படா எனக்குன்னு ஒரு சொந்த இடத்துல நான் போய் உட்காருவேன் அப்படின்னு எனக்கு தினசரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் எனக்கு வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதுக்கான டைம் எப்போ வரும்னு தெரியல. ஆனால் பூமி பூஜை போட்டாச்சு. பூமி பூஜை போட்டு ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் அது ஸ்டெப் எடுக்கவே இல்லை. கட்டணும்னு சொல்லி போட்டது அது அப்படியே கிடக்குது. இனிமேல் அதுக்கு எப்போ ஒரு நேரங்காலம் வரும்னு தெரியல.
பார்ப்போம், கடவுளின் தலையில் என்ன எழுதியிருக்கணும் அதுபடி தான் நடக்கும். ஸோ அப்புறம் தண்ணி ஊற்றினேன். அந்த குடம் வந்து ரொம்ப அந்த பழைய குடம் வந்து இது குடம் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது, குடமே இல்லையேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கேயே கடந்து தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து நான் ஊற்றிட்டுருக்கேன் தண்ணி இதில். ஆனால் இப்போ வந்து தண்ணி யூஸ் பண்ணவே இல்லை, தண்ணி ஊற்றுறதே கிடையவே கிடையாது. அப்படியே வெறுமனே ஃபேன் மட்டும் போட்டுக்கிறது. இப்போ சம்மர் ஹாலிடே இன்னும் வரலல்ல. ஸோ அந்த ஏப்ரல் மே அந்த ஜூன் சம் டைமிங்கில் அந்த மந்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெயில் ஓவராக இருக்குமா. ஸோ அப்போ தான் அதுவாக இருக்கும். ஆனால் அந்த டைமிங்கில் இதை போட்டாலுமே ஓவர் கூலிங்கெல்லாம் இல்லைங்க வந்து. அப்பயுமே ஒரு மாதிரி கத கத கதன்னு தான் இருக்கும் வந்து. ஆனால் ஏசி கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏசிலாம் நம்மளாலாம் மாட்ட முடியாது. அது இங்கேருந்து இன்னொரு ஹவுஸுக்கு போகணும் அப்படின்னாக்கா, மாற்றணும் அப்படின்னாக்கா பயமாக இருக்குது எனக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் வருமோன்னு சொல்லி. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு பட்ஜெட் அமௌண்ட் வேறு இடிக்கும். அது month 2 month once current bill வேறு வருமா. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அதெல்லாம் பே பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ண.